Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாழை சாகுபடி பண்ற விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அதாவது நான் முன்னையே சொல்லியிருக்கேன், வாழை சாகுபடியை வந்து மூணு விதமாக பிரிச்சுக்கணும். அதாவது four months four months four months, டோட்டலாக ஒன் இயர். அந்த பன்னெண்டு மாசத்தை மூணா பிரிச்சுக்கோங்க, நாலு மாசமா நாலு மாசமா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலு மாசத்துக்கு நம்ம அதுக்கு வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் கொடுக்கணும். அடுத்த நாலு மாசத்துக்கு தான் நம்ம அந்த அடிமரம் பெருசாகுது பாத்தீங்களா, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்லாம் கொடுக்கணும். இப்ப நம்மளுக்கு வர விவசாயிகள் வந்து பெரிதும் கேட்கக்கூடிய ஒரு டவுட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, வாழை வந்து ஈனும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்குங்க, அடிமரம் வந்து நம்மளுக்கு பெருசா இருந்துச்சுன்னா தான் அது ஈனும் போது நல்ல முறையில வந்து வாழை வந்து ஈனும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. அதுக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரமா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, இப்போ வந்துட்டு நம்ம வாழை வந்து அடிமரத்தை எப்படி பெருசாக்குறது? நான் முன்னையே சொல்லியிருந்தேன், வாழை சாகுபடி பண்றப்ப அது வந்து ஒரு வருட பயிர், அதாவது பன்னெண்டு மாத பயிர். அதை வந்து மூணா வந்து பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் ஒன்னாகும், அடுத்த ஃபோர் மந்த்ஸ் வந்து ரெண்டாவது பிட்டு, அடுத்த ஃபோர் மந்த்ஸ் வந்து மூணாவது ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் மூணு ஸ்டேஜாக பிரிக்கிறோம் பார்த்தீங்களா. நம்மகிட்ட இருக்கக்கூடிய வெஸ்டாவில் வந்து மூணு கிரேடு வந்து இருக்குங்க, கிரீன், ப்ளூ, ஆரஞ்சு. அதே மாதிரி தான் மூணு ஸ்டேஜுக்கு வந்துட்டு மூணு buckets வந்து இருக்கு. இப்போ நம்மளுக்கு அடிமரம் பெருசாகணும் அப்படின்னா நம்ம அக்ரி வந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மருந்து கடையில் போய் கேட்டிங்கனாலும் சரி, அவங்க சொல்றது என்னன்னா பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு சரிவர வந்து மரத்துக்கு கிடைச்சதுனாவே அடிமரம் பெருசாகும். வேர் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அடிமரம் பெருசாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா பாஸ்பரஸ் தான். அந்த பாஸ்பரஸ் தான் நம்ம செகண்ட் ஸ்டேஜ்ல கொடுக்கக்கூடிய ப்ளூ பக்கெட்ல கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கும் மேல வந்து இருக்கு. ஸோ இந்த ப்ளூ பக்கெட் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேர் வந்து நல்ல ஒரு முறையில வளர்ச்சி கிடைப்படும். அப்ப நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நல்ல முறையில மரம் எடுக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிமரம் நல்லா பெருசா வரும். இந்த அடிமரம் பெருசாகுது அப்படின்னா உங்களுக்கு வாழை ஈனும் போது உங்களுக்கு சிரமமே இல்லாம டக்கு டக்குன்னு எல்லா மரங்களும் ஈன ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு போடக்கூடிய சீப்புகளோட எண்ணிக்கையும் அதிகமா வரும். ஸோ எந்த அளவுக்கு அடிமரம் நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான ஈல்டு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழை சாகுபடி பண்றவங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் உண்மை. அடிமரத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு பெருசு பண்ணுங்க. அதுக்கு என்ன ஊட்டச்சத்து முக்கியம்? பாஸ்பரஸ். அது வந்து நம்ம வெஸ்டால இருக்கக்கூடிய ப்ளூ பக்கெட்ல ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ, அதாவது நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு டு தொள்ளாயிரம் கண்ணு இருக்கிறப்ப உங்களுக்கு பத்து கிலோ கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
இதே நீங்க அளவு கம்மியா வச்சிருந்து ஆயிரம் கன்று அப்படி வச்சிருக்கீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோவா வந்து யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல முறையில் வரும். ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம சைடு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இதில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்றேன். ஆனா நம்மளுக்கு கால் பண்றவங்க எல்லாமே வெளியிருந்து கூப்பிடுறப்ப அவங்க வந்து ஆயிரம் கன்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அதனால நான் பதினஞ்சு கிலோ போறப்ப இல்ல நீங்க வீடியோவில் வந்து பத்து கிலோ தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ஒரு விளக்கம். நீங்க ஒரு எட்நூறு கண்ணு டு தொள்ளாயிரம் கண்ணு அப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கிலோ ஓகேவா இருக்கும். ஸோ அதுக்கும் மேல போகுது அப்படிங்கிறப்ப நீங்க பதினஞ்சு கிலோ வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்து பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி ஏக்கராவுக்கு பத்து கிலோ ப்ளூ பக்கெட்டை ட்ரிப்ல கொடுத்தாலும் சரி, இல்ல மரத்துக்கு மரம் ஒரு லிட்டர் தண்ணியில கலந்து ஊத்தினாலும் சரி, எப்படி பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஏழு டு பத்து நாளுக்குள்ள அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்ல முறையில கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சருகு நோயும் வரக்கூடிய காலங்கள் தான். இப்ப நம்ம buckets யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறப்ப அதுல இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் அந்த சருகு நோய் வராம பாதுகாத்துக்கும். இதுல இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வேர் வளர்ச்சியை தூண்டி நல்ல ஒரு அடிமரத்தை பெருசு பண்ணி கொடுக்கும். இது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஆர் ஃபோன் பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.